வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நிமிஷா பிரியா அப்படிங்கிற நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் ஏமனில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாங்க. ஜூலை பதினாறாம் தேதி அவங்களுக்கு தூக்கு அப்படின்னு ஏமன் சொல்லியிருந்தாங்க. இந்த கேஸ் ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பல வாட்டி நம்ம பேசிட்டோம். அதனால கேஸ் ஹிஸ்ட்ரி வந்து இப்போ நம்ம சொல்ல தேவையில்லை. என்ன இப்போ ரீசெண்ட் அப்டேட்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம சென்டர் கவர்மெண்ட்டு ஏமன் கவர்மெண்ட் கிட்ட பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. தூக்கு தண்டனையை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த பிறகு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கே ஏ பால் அப்படிங்கிற ஒரு நபர், இவர் ஏமன்ல குளோபல் பீஸ் இனிஷியேட்டிவ் அமைப்புடைய தலைவராக இருக்காரு, டாக்டர் கே ஏ பால். அவர் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இந்தியன் கவர்மெண்ட், நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி நடத்தினாங்க. இப்போ கே ஏ பால் என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காரு? நிமிஷா பிரியாவுக்கு அறிவிக்கப்பட்ட மரண தண்டனை டெத் சென்டென்ஸ் வந்து ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கே ஏ பால் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நிமிஷா பிரியா கூடிய விரைவாக விடுதலை செய்யப்பட்டு அவங்க இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் கே ஏ பால் இப்போ அறிவிச்சிருக்காரு. ஆனால் ஏமன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிப்பு வெளிவரல. ஆனால் பேச்சுவார்த்தை நெகோசியேஷன் முன்னின்று நடத்திய கே ஏ பால் இதை அறிவிச்சிருக்காரு. ஸோ இது அதிகாரப்பூர்வமாக ஏமன் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அது பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நம்ம பார்க்கலாம். ஸ்ரீலங்கால தமிழர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி சார்ஜ் எடுத்துக்கிட்ட உடனேயே அந்த தூக்கு தண்டனையை ரத்து செஞ்சு செய்ய வச்சு இந்தியா கூட்டிட்டு வந்தார். ஸோ அது மாதிரி ஹிஸ்ட்ரி பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு நிறையா இருக்கு. ஸோ அந்த சாதனைகளை இதுவும் ஒரு சாதனை. ஏமனில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸுக்கு தூக்கு தண்டனை இப்போ ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பேச்சுவார்த்தையை முன்னின்று நடத்திய கே ஏ பால் இப்போ அறிவிச்சிருக்காரு. பி எம் மோடிக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஃபுல் சப்போர்ட்டை இரவு பகலாக இந்தியன் கவர்மெண்ட் அதிகாரிகள் வழங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காருல்ல. இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, முதல்வர் அவர்களுடைய சகோதரர் மறைவு, மு க முத்து அவர்களுடைய மறைவப்ப ஒரு நாள் ஃபுல்லா முதல்வர் வந்து சாப்பிடவே இல்லை. அதனால தான் முதல்வர் வாக்கிங் போகும்போது தலை சுற்றல் மயக்கம் வந்து ஏற்பட்டுச்சு. அதனால தான் அப்போலோல அட்மிட் செய்யப்பட்டாரு. அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உடல் நலமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்காரு. முதல்வர் அப்ப எப்போ டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற கேள்விகள் கேட்கப்படுது. இன்னைக்கு முதல்வர் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தமிழக மீடியாக்கள் செய்திகள் காலையிலிருந்து வெளியிட்டாங்க. ஆனா ஒரு ரெண்டு நாள் தள்ளி போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டு மூன்று நாட்கள்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவாரு அப்படின்னு மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டு மூன்று நாட்கள் மருத்துவமனையிலே இருந்து அலுவல் பணிகளை மேற்கொள்ள மருத்துவர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததாக திமுகவினர் சொல்றாங்க. ஒரு புகைப்படமும் இப்ப வெளிவந்திருக்கு. முதல்வர் ஹாஸ்பிட்டல்ல இருந்துக்கிட்டே அலுவல் பணி செய்யக்கூடிய புகைப்படத்தை திமுக ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் முதல்வரே அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தொடர்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெறுகிறதா, பெறப்பட்ட மனுக்கள் எத்தனை, தீர்வு காணப்பட்டவை எத்தனை அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சீஃப் செக்ரட்டரி கிட்ட இருந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பேலன்ஸ் ஆக்ஷன் எடுக்கப்பட வேண்டிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் அறிவுறுத்தினேன் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சோசியல் மீடியாவில் பதிவு போட்டிருக்காரு. ரெண்டு மூணு நாளில் முதல்வருடைய டிஸ்சார்ஜ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு குவியும் பாராட்டு. அண்ணாமலை, பிரதமர் மோடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்க செஞ்ச சில விஷயங்கள் இருக்கு. முதல்வர் அப்போலோல அட்மிட் ஆயிருக்காரா, உடனடியாக முதல் பொலிட்டீஷியனா அண்ணாமலை தான் விரைவாக ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் பெற்று மக்கள் பணி செய்ய திரும்பணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு முதல் பொலிட்டீஷியனா குரல் கொடுத்தவர் அண்ணாமலை. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எவ்வளவு பிஸியான ஷெட்யூலில் இருக்காரு. இன்னைக்கு இங்கிலாந்து, மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறாரு. Busy schedule. அப்படி இருக்கும்போதும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய உடல்நலம் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கார். தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணம். ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது கடைசியாக பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இந்த எலெக்ஷன்ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் முதல்வர் அப்போலோவில் அட்மிட் ஆன அப்போ நடந்த அந்த மீட்டிங்கில், அப்போ நடந்த அந்த சந்திப்பில் பாய் பாய் ஸ்டாலின் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல தவிர்த்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. முதல்வர் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய தருவாயில் பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றது சரியா இருக்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அதை சொல்வதை தவிர்த்திருக்காரு அப்படிங்கிற செய்தியையும் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஷேர் பண்ணி அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இதுதான் அரசியல் மாண்பு, அரசியல் நாகரிகம் அப்படின்னு அண்ணாமலைக்கு, பிஎம் மோடிக்கு, இபிஎஸ்க்கெல்லாம் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.